ஏற்றும் நிகழ்வை தொடங்கலாமே. ஒளிமயமான எதிர்காலத்தின் தொடக்கமான
என்று தன்னம்பிக்கை என்னும் தீப்பொறியை தன்னுள் தாங்கி எண்ணியது எண்ணிய விழுந்து கிடந்தால் சிலந்தியும் நம்மை சிறைப்பிடிக்கும்.
விளக்கை ஏற்றி வைத்து சிறப்பிக்குமாறு மேடையில் வீற்றிருக்கும்.
பட்டமளிப்பு விழாவிற்கு வந்துள்ள அனைவரையும் கல்லூரியின் சார்பில் வருக வருக என பணிவன்புடன் இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். இன்று 75 மாணவர்களை மட்டுமே கொண்டு அனுமதி பெற்ற கல்லூரி இன்று 2019 ஆண்டு முதல் 250 மாணவர்கள் பயிலும் தமிழ்நாட்டிலே, மேலும் 217 ஏக்கரில் நமது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தமிழ்நாட்டிலேயே பெரிய பரப்பளவு கொண்டிருக்கிறது என்பதையும் மிகவும் பணிவன்பு 1965 ஆம் ஆண்டு முன்னாள் முதல்வர் திருமிகு பக்தவச்சலம் அவர்களால் 217 ஏக்கர்.
Dr. Felista Annie Ponmalar. Department of Pharmacology, Dr. R.K. Shakti. Department of Otorhinolaryngology. Department of Community Medicine, Dr. R.K. Shakti. Dr. Kavya U.D. Department of Physiology, Dr. R.T. Shaktibala C.R.
டீன்ட்ட நான் பேசிட்டேன். முதல்ல பரிசோதனை பண்றதுக்கு அரசு மருத்துவமனைக்கு. இந்தியாவில் மருத்துவத்தில் சிறந்து விளங்குவது தமிழ்நாடு தான் சிறந்து விளங்குகிறது. தமிழ்நாடு எந்த நிலையில் இருக்கின்றது, ஏன் இந்த வளர்ச்சி என்றால் ஒன்றை நான் குறிப்பிட்டு சொல்லி ஆக வேண்டும். மறைந்த தலைவர் கலைஞர் தான் ஆட்சியில் இருந்தபோது ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். எளிமையானது.
ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு மருத்துவமனை அமைய வேண்டும். அதுதான் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவமனை வேண்டும் என்றால் இன்று தமிழ்நாட்டில் 38 அரசு மருத்துவக் கல்லூரி என்று எண்ணுகின்றேன். 36 தனியார் அல்லது 38 தனியார், 36 அரசு மருத்துவக் கல்லூரி. மொத்தம் இருப்பது தமிழ்நாட்டில் 74 கல்லூரிகள் இருக்கின்றன. 11,650 உங்களை போன்று பட்டதாரிகள் யூஜி படிக்கின்றவர்கள் ஆண்டுக்கு படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தற்போது நம்மை போன்று 3 மடங்கு பெரிய மாநிலம் உத்தரப்பிரதேசம், 3 மடங்கு மக்கள் தொகையை கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம். அங்கு மொத்த மருத்துவக் கல்லூரியை எடுத்துக்கொண்டால் 68 மருத்துவக் கல்லூரி, 9,903 பேர் படிக்கின்றார்கள் ஆண்டுக்கு. மகாராஷ்டிரா 68 கல்லூரிகள், 10,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆண்டுதோறும் படிக்கின்றார்கள். கர்நாடகத்தை எடுத்துக்கொண்டால் நமக்கு இணையாக என்று கூட சொல்லலாம் 70 மருத்துவக் கல்லூரிகள். நம்மை விட ஆண்டுக்கு 100 மாணவர்கள் அதிகமாக படிக்கின்றார்கள். நாம் 11,650 என்றால் அவர்கள் 11,750 பேர் ஆண்டுக்கு படிக்கின்றார்கள். இவ்வாறு பீகார்லாம் 21 மருத்துவக் கல்லூரிகள் தான். குஜராத்தை எடுத்துக்கொண்டால் 40 கல்லூரிகள் தான், 6,000 பேர் படிக்கின்றார்கள். ஆக இந்தியாவிலே மிக அதிக எண்ணிக்கையில் கல்லூரி இருப்பது தமிழ்நாட்டில் தான். அதுதான் நமக்கு எல்லோருக்கும் பெருமை. அதற்கு அடித்தளமிட்ட மறைந்த தலைவர் கலைஞரை நான் இந்த நேரத்திலே நினைவு கூறுகின்றேன். ஒன்றிய அரசு ஒரு புது கல்விக் கொள்கையை கொண்டு வந்தார்கள். அதன் தொடக்கமாக NMC, ஐயாவுக்கு தெரியும், நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் உங்களுக்கு தெரிந்த விஷயம்தான். 2 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு புதிய ஆணையை வெளியிடுகின்றார்கள். அந்த ஆணையின்படி 10,000 மாணவர்களுக்கு ஒரு மருத்துவ படிப்பு. இப்போது நம்ம 11,650 படிக்கிறோம் என்றால் நம்முடைய மக்கள் தொகை 7 கோடியே 50, கிட்டத்தட்ட 7.5-8 கோடி என்று வைத்துக் கொள்ளுங்கள். 8,000 பேர் தான் மருத்துவ படிப்பு படிக்க முடியும். மீதி இருக்கின்ற 3,650 படிப்புக்கும் என்ன முடிவு எடுக்க போறாங்களோ தெரியல. உத்தரப்பிரதேசத்துல குறையா இருக்குன்னு அனுப்பலாம், குஜராத்ல இருந்து அனுப்பலாம், பீகார்ல இருந்து அனுப்பலாம், ஜார்க்கண்ட்ல இருந்து அனுப்பலாம். நம்முடைய இடங்கள் நம் மாணவ மாணவிகளுக்கு கிடைக்கின்ற அந்த வாய்ப்பை பறிக்கின்ற சட்டமாக அது உருவாக்கப்பட்டது. உடனடியாக இந்தியாவிலே முதல் குரல் கொடுத்தது தமிழ்நாட்டில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள்தான். இதை வன்மையாக எதிர்க்கின்றோம், இதை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று சொல்லி கடுமையாக எதிர்த்தார்கள். இன்னும் சொல்ல போனால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட தமிழ்நாட்டை இந்தியாவே திரும்பி பார்த்தது சமூக நீதி கொள்கை, திராவிட மாடல் கொள்கை, எல்லோருக்கும் எல்லாம் கொடுக்கின்ற திட்டம் தமிழ்நாட்டில் இருக்கின்றது. இதுபோல் வேண்டும் என்று எல்லா மாநிலமும் மாநில மக்களும் கேட்கின்ற நிலை ஏற்பட்டு விட்டது. முதன் முதலாக நீட் வேண்டாம் என்று குரல் கொடுத்தது தமிழ்தான். திராவிட இயக்கங்கள் தான் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதற்கு காரணம், 12 ஆண்டுகள் படிக்கின்ற படிப்பை அதை ஒட்டுமொத்தமாக கொலாப்ஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்களே, ஒட்டுமொத்தமாக சீரழித்து விடுவது. ஒரு குழந்தை 1 முதல் 12 வகுப்பு வரை படித்து முடித்து பெறுகின்ற மதிப்பெண் அடிப்படையில் இந்த படிப்பு கிடைக்குமானால் சந்தோஷப்படுவீர்கள். இதே இடத்தில் இப்போது நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்று NTA என்ற ஒரு அமைப்பு, சாதாரண ஒரு தனியார் அமைப்புக்கு பல கோடி ரூபாயை ஒன்றிய அரசு கொடுத்து அவர்களை தேர்வு நடத்த சொல்லி தமிழ்நாட்டில் தான் இன்றும் கண்டிப்புடனும் கண்ணியத்துடனும் நம்முடைய பிள்ளைகள் படித்து தவறில்லாமல் பாடம் தேர்வு எழுதி வெற்றி பெற்று வருகின்றார்கள். மற்ற இடங்களிலெல்லாம் என்ன நடந்தது, நடந்து கொண்டு இருப்பது என்பதை நீங்கள் தொலைக்காட்சியிலே, ஊடகங்களிலே, பத்திரிகைகளிலே பார்த்திருப்பீர்கள். கிரேஸ் மார்க் என்று ஒன்றை இப்போதுதான் நாம் கேள்விப்படுகிறோம். எப்படி கிரேஸ் மார்க் கொடுக்க முடியும் நீட் தேர்விலே? இது எவ்வாறு வெளியே வந்தது என்றெல்லாம் உங்களுக்கு தெரியும். நாடாளுமன்ற தேர்தல் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கின்ற தேர்தலினுடைய தேர்வு முடிவு பெறுகின்ற அன்று நீட் தேர்வு சந்தடி சாக்கில் வெளியிடப்படுகிறார்கள் என்றால் நம்முடைய மாணவ மாணவிகளுக்கு எவ்வளவு பெரிய அநீதி, எவ்வளவு துரோகம். நம்முடைய குஜராத், உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களில் எல்லாம் ஒவ்வொரு வினாத்தாள்களும் விலை கொடுத்து வாங்கி தேர்வு எழுதுகின்ற முறை இருக்கிறது என்றால் எந்த அளவுக்கு இது மோசமான நிலை என்பதை மக்களுடைய போராட்டம் அந்த NTAக்கு, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியை தடை செய்கின்ற அளவுக்கு குரல் கொடுத்தாலும் தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக நம்முடைய எண்ணம் சிந்தனை 1 முதல் 12 வரை அருமையான கட்டமைப்புடன் கூடிய கல்வி. அந்த 12 வகுப்பில் எவ்வளவு மதிப்பெண் பெறுகின்றமோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தால் மட்டும்தான் நிச்சயமாக நல்ல மருத்துவர்கள் வர முடியும், தொடர்ந்து வர முடியும்.